உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் அரண்மனை சாம்பாருங்க. இதுக்குன்னே ஸ்பெஷலாக ஒரு மசாலா அரைச்சி சேர்த்து இதுக்குன்னே ஸ்பெஷலாக ஒரு தாளிப்பை கொடுத்து செய்யும்போது இந்த சாம்பாரோட டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். எல்லாருமே செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சுட சுட சாதத்துக்கு ஒரு அப்பளம் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா போதும், சும்மா நச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு குக்கரில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதை ரெண்டு மூணு தடவை அலசிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்ல தண்ணியை விட்டு இதை வந்து நம்ம வேக வைக்கணும். இப்போ நல்ல தண்ணி வந்து ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு விட்டுக்கிறேன். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தால் இந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் தூள் பெருங்காயம் தான் லாஸ்ட்டாக சேர்த்துக்குவேன். இப்போ இதை மூடி போட்டு குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த ஸ்பெஷல் சாம்பார் பொடி தயார் பண்ணலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். மூணு பருப்புமே லைட்டாக செவந்து வரட்டும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் கொஞ்சம் அதிகமாக சேருங்க, சாம்பார் நல்ல மணமாக வாசமாக இருக்கும். இப்போ இதில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகாவும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்து கொடுத்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மிளகும் சேர்த்துட்டு இதையெல்லாம் வறுக்கும்போது அடுப்பை மீடியமாக கண்டிப்பாக வச்சு வருங்க. அப்போ தான் கரிஞ்சிராமல் நல்லா வறுப்பட்டு வரும் உங்களுக்கு. இப்போ மிளகை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை நல்லா ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தஞ்சாவூர் ஸ்பெஷல் அரண்மனை சாம்பாருக்கு இந்த பவுட்ரு ரொம்பவே முக்கியம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், பூண்டு பருக்கள் ஒரு அஞ்சாறு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சாறு பூண்டு பருக்கள் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். பச்சை மிளகாய் ஒரு மூணு கீரிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயத்துக்கு பதில் நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது லைட்டாக வதங்கினோன்னா தக்காளி பழம் ஒரு மூணு பழம் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரத்துக்கு உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு நல்லா வதக்கிக்கிறேங்க. தக்காளி நல்லா சாஃப்டாகி குழஞ்சி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் காய்கறிகள் சேர்த்துக்கிறேன். நான் முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், ஒரு நாலஞ்சு பீன்ஸு, ஒரு கேரட்டு, ஒரு ரெண்டு மூணு கத்திரிக்காவும் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன காய்கறிகள் இருக்கோ சாம்பாருக்கு சேர்க்கிறது நீங்கள் சேர்த்துக்கோங்க, இருக்கிற காய்கறிகள் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணோம் பாருங்கள், அது வந்து இப்போ நல்லா இது போல் பவுட்ரு பண்ணிக்கணும். நைஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு இதிலிருந்து பெரிய டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. ஸ்பூனில் சேர்த்துனீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு நான் வந்து இது ஒரு அஞ்சாறு பேர் சாம்பார் சாப்பிட்ற அளவுக்கு பண்ணுறேன்.
உங்கள் வீட்டில் ரெண்டு பேர்னா மூணு பேர்னா அதுக்கு தகுந்தது போல் பருப்பு சேர்த்து நீங்கள் செய்துக்கோங்க. சாம்பார் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பார் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது வாசனையே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா ஒரு கலர் கிடைக்கும் சாம்பாருக்கு, அதனால் சேர்த்துருக்கேன். லைட்டாக கொஞ்சம் காரமும் வேணும்ல, அதனால் வந்து காரம் அதிகமாக இருக்காது இந்த மிளகாத்தூள், ஆனால் கலரும் கிடைக்கும், லைட்டாக ஒரு காரமும் இருக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருக்கிற மிளகாத்தூள் நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த காய்கறி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட காஷ்மீர் மிளகாத்தூள் இல்லாட்டினா உங்கள் வீட்டில் என்ன மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறீங்களோ உங்கள் காரத்துக்கு தகுந்தது போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு இந்த காய்கறிகள்லாம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறேன், காய்கறிகள் நல்லா வெந்திருக்குதுங்க. இப்போ இந்த டைமில் மாங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலஞ்சு பீஸ் மாங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். மாங்காய் சேர்த்து சாம்பார் செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சாம்பாரோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பெஷல் தாளிப்பு தாங்க. லாஸ்ட்டாக அந்த தாளிப்பு தாளித்து சேர்த்துக்குவேன், அதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பாருக்கு. இப்போ பாருங்கள், நான் வேக வச்ச பருப்பையும் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு புளிக்கரைசல் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு மட்டும் நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நம்ம தக்காளி மாங்காவும் போட்டிருக்கிறதுனால புளி உங்களுக்கு எந்த அளவு தேவையோ புளிப்பு அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொடம்புளி சேர்ப்பாங்க. என்கிட்ட கொடம்புளி இல்லாதனால நான் சாதா புளி சேர்த்துருக்கேன். இந்த அரண்மனை சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா கொடம்புளி சேர்த்து செய்வாங்க, அதுதான் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்மள்கிட்ட இல்லாததுனால நம்மள்கிட்ட இருக்கிற புளியை சேர்த்து செய்யலாம். இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணேன், கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தலை, அதனால கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சாம்பாருடைய திக்னஸ் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதி வந்தோடனே லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்துட்டு இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். இதுக்கு நம்ம அந்த ஸ்பெஷல் தாளிப்பை வந்து கொடுத்துக்கலாம். அந்த தாளிப்பு கொடுத்தா தான் அந்த சாம்பாரோட டேஸ்ட்டே வேறு லெவலில் கொண்டு போகும். இதை அப்படியே இறக்கி வச்சுட்டு இப்போ சாம்பார் தாளிக்க ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் சேர்த்து சாம்பார் தாளிக்கும் போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம், ஒரு நாலஞ்சு பூண்டு பற்கள் தட்டி வச்சுருக்கேன் உரலில். இது கூடவே ரெண்டு மூணு வரமிளகாவும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை எடுத்து சாம்பாரில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் ஸ்பெஷல் அரண்மனை சாம்பார் ரெடி ஆயிரும். இதில் நெய்யெல்லாம் சேர்த்து தாளிக்கிறதுனால கொஞ்சம் ரிச்சான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் சாம்பார் செய்து சாப்பிட்டு பாருங்கள். எப்போ செஞ்சாலும் இதே போல் தான் உங்கள் வீட்டில் இருக்கவங்க செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாம்பார் பிரியர்களுக்கு இது ரொம்பவே பிடிச்சமான சாம்பாராக இருக்கும். நல்லா சுட சுட சோறு வச்சு ஒரு அப்பளம் ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாவே போதும், அவ்வளோ திருப்தியாக இருக்கும்.
தாளிப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ சூடான சாதத்தில் வந்து சேர்த்து நான் சாப்பிட போகிறேங்க. நீங்களும் இதே போல் செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.